Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் இட்லி மாவு வச்சு ஒரு டேஸ்டியான ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்நாக்ஸ் செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சுக்கலாம். கூடவே ஒரு டம்ளர் தண்ணியை சேர்த்து நல்லா கொதி வரட்டும். தண்ணி நல்லா கொதி வந்த உடனே ஒரு கப் இட்லி மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இட்லி மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது ஸ்டவ்வை சிம்மில் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் அரை கப் ரவையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரவையும் மாவும் நல்லா குக் ஆகிறதுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. நம்ம இட்லி மாவும் ரவையும் நல்லா குக்காகி திக்காகி வந்துடுச்சு பாருங்கள். பேனில் கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டாமல் உருண்டு திரண்டு வரணுங்க. இது சரியான அளவு. இந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே பொடியாக கட் பண்ண 2 பச்சை மிளகா, பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி, கால் டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்து அரை டீஸ்பூன் பெப்பர் பொடியை சேர்த்து அரை டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இட்லி மாவில் ஏற்கனவே உப்பு சேர்த்துருந்துங்க. உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி உப்பை கூட்டவோ குறைச்சவோ சேர்த்துக்குங்க. நம்ம சேர்த்த பொருளெல்லாம் மாவில் நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் வடை பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம வடையை சேர்க்கும்போது இந்த மாதிரி கையில் கொஞ்சம் தண்ணியை தொட்டு மாவு எடுங்க. அப்போ தான் ஒட்டாமல் வரும். இப்போ இந்த அளவுக்கு உருண்டை ஷேப்புக்கு தட்டி எடுத்ததும் இப்போ ரவுண்ட் ஷேப்பு தட்டி எடுத்து இந்த மாதிரி நடுவில் ஓட்டை பண்ணி நம்ம வடையை ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். வடை ஒரு பக்கம் நல்லா செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வடையை சேர்த்த உடனே கரண்டியை சேர்க்காம கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆனதும் இந்த மாதிரி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ வடை நல்லா செவந்து ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இதே மாதிரி எல்லா வடையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, பர்ஃபெக்டான அரிசி மாவு வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றது அவ்வளோ டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் இந்த வடை செய்ய பருப்பை ஊற வைக்கவோ அரைக்கவோ தேவையில்லை. ஒரு கப் இட்லி மாவு இருந்தால் இந்த மாதிரி வடையாக செஞ்சு பார்க்கலாம். இந்த டேஸ்ட் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபிண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.